இப்பொழுது கருப்பொருளாக மாறியிருப்பது இயக்கத்தை மையப்படுத்திய ஒரு செய்திதான். இயக்கம் மீண்டும் வலுவடைய தொடங்கி இருக்கின்றது. அதன் வெளிப்பாடுகளை ஒவ்வொரு செய்கைகள் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது என்பதை மையப்படுத்திய அழுத்தமான பதிவுகளை இப்பொழுது இலங்கை ஆட்சியாளர்கள் எடுத்து வைக்க தொடங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக பிரிட்டன் அரசாங்கம் ஒரு நான்கு பேருக்கு தடையை விதித்த விடயத்தை குறித்து நான் பல காணொலிகளில் பேசியிருக்கின்றேன். இந்த நான்கு பேருக்கு தடையை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கை ஆட்சியாளர்கள் அல்லது இலங்கையிலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக எது மாறியிருக்கிறது என்றால், இயக்கத்தை சார்ந்தவர்கள் உயிர்ப்புடன் இருக்கிறார்கள், அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் பிரிட்டன் அரசாங்கம் இதுபோன்ற ஒரு தடையை விதித்திருக்கின்றது. அரசு இந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக அவர்கள் தேர்தல் களத்தில் நிற்கக்கூடிய சூழலிலெல்லாம் தமிழ் சார்ந்த விடயத்திற்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் இப்பொழுது எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதற்கு முன்பு கூட அரசியல் கைதிகள் என்று ஒன்றும் அறியாத அப்பாவி மக்களை கைது செய்து சிறைச்சாலைகளில் பல வருடங்களாக அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களை மீட்க வேண்டும் அல்லது இவர்களுக்கு விடுதலை கொடுக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி பல போராட்டங்கள் நடைபெற்றன. அதுபோல தேர்தல் காலங்களில் ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவர்களும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பிரதான கருவாக அரசியல் கட்சியை, அதாவது அரசியல் கைதிகள் விடுதலை செய்யக்கூடிய களங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எடுப்போம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் தற்பொழுது அது சார்ந்த விடயங்களை குறித்து பார்க்கின்ற பொழுது மிக மாறுபட்ட ஒரு கருத்து பதிவாகியிருக்கின்றது. அந்த கருத்து பிமல் ரத்னநாயக்கா என்பவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, அரசியல் கைதிகள் குற்றமற்றவர்கள் என்று யாராலும் நிரூபிக்க முடியாது, அவர்கள் குற்றம் செய்தவர்கள் என்கின்ற அடிப்படையில்தான் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பொது மன்னிப்பு கொடுப்பது என்பது ஏற்புடையதா என்கின்ற விடயத்தில் நாங்கள் யோசித்துத்தான் முடிவெடுக்க முடியும் என்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் தேர்தலுக்கு முன்பாக இவர்கள் சொன்ன கருத்து என்னவென்றால் அது வேறொரு கோணத்தில் சொல்லப்பட்ட கருத்து. ஏறக்குறைய இருவேறு கருத்துகளோடு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டைத்தான் சிங்கள கட்சிகள் பெருவாரியாக எடுத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது.
இயக்கத்தை குறித்தும் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து இதுவாகத்தான் இருந்தது. மஹிந்த ராஜபக்சே அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போரை அறிவித்து தமிழ் மக்கள் மீது பதினான்கு நாடுகளின் ஒத்துழைப்புடன் தமிழ் மக்களை அழிக்கக்கூடிய நிகழ்வை எடுத்தார். அப்படி எடுத்த பொழுது அவரை தடுப்பதற்கான போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை சில நாடுகள் எடுத்தது என்பது நாம் அறியக்கூடிய செய்தி. அப்படி சில நாடுகள் எடுத்த அந்த விடயத்தை எல்லாம் மஹிந்த ராஜபக்சே அதை ஒத்துக்கொள்ளாமலே போரை நடத்தினார். அவரை பொறுத்தமட்டில் அவர் குறிப்பிட்ட விடயம் ஒன்றுதான். ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த நேரம் வரை எங்களுடைய போர் தொடரும். இயக்கத்தை சார்ந்தவர்களை ஒட்டுமொத்தமாக நாங்கள் அழித்து விட்டால் அதன் பின்பு நாங்கள் போர் செய்ய மாட்டோம், நாங்கள் இணைந்து பயணிப்போம். அதாவது தமிழர்களும் சிங்களர்களும் இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு இலங்கையை நாங்கள் கட்டி அமைப்போம் என்று அறிவித்தார். அதுபோல மே பதினெட்டாம் தேதியோடு அந்த போர்க்களங்கள் முடிவடைந்தது என்று அறிவித்தார். காரணம், இயக்கத்தின் தலைமையை அழித்து விட்டோம், அதுபோல இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான முக்கிய பிரமுகர் அனைவரையுமே அழித்து விட்டோம், இனி இயக்கம் என்கின்ற வார்த்தை இந்த மண்ணில் இருக்காது என்று அறிவித்தார். இந்த அறிவிப்புக்கு பின் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் இணைந்து பயணிப்பதற்கான களத்தை மஹிந்த ராஜபக்சே உருவாக்கினாரா என்றால் இல்லை. அவர் சிங்களத்திற்கு சார்ந்தவர் என்பதைத்தான் பல காலகட்டங்களில் நிரூபித்துக் கொண்டு இருந்தார். இந்த சூழலில் மஹிந்த ராஜபக்சே ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நெருக்கடிகள் தோன்றுகின்ற அந்த காலகட்டங்களிலெல்லாம் ஏதாவது ஒருவர் கைது செய்யப்படுவார். அப்படி கைது செய்யப்படுகின்றவர் ஒரு காரணத்தை மட்டும்தான் முன்னெடுத்து வைப்பார்கள். அது என்ன காரணம் என்றால், இயக்கத்தை மீண்டும் உருவாக்குவதற்கு நிதி திரட்டினார் அல்லது வேறொரு தவறான செயலை செயல்படுவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்தார் என்கின்ற ஒரு கருத்தோடு யாதாவது ஒருவர் கைது செய்யப்படுவார். அப்படி கைது செய்யப்படுகின்ற பொழுது அரசு மீது இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீக்கப்படுவதற்கான ஒரு களம் உருவாகிவிடும். இதை அவர்கள் நடைமுறையாகவே கடைபிடித்திருந்தார்கள். காலிமுகத்திடலில் போராட்டம் கட்டியமைக்கப்படுகின்றது. அந்த போராட்டம் சிங்கள இளைஞர்களெல்லாம் இணைந்து அந்த போராட்டத்தை கட்டி அமைக்கின்றார்கள். அந்த போராட்டம் மஹிந்த ராஜபக்சேவுக்கும் பசில் ராஜபக்சேவுக்கும் கோத்தபய ராஜபக்சேவுக்கும் எதிராக அந்த போராட்டம் உருவகம் காண்கின்றது. ஆனால் இவர்கள் வெளிநாட்டு சக்திகள் இதை ஊக்குவித்து இந்த போராட்டத்தை நடத்துகிறது என்று அறிவித்தார்கள். அதன் பின்பு எதை குறிப்பிட்டார்கள் என்றால், இயக்கத்தை சார்ந்தவர்கள் முன்னின்று இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள், அதனால்தான் இசைப்பிரியா அவர்களுடைய பாதகை அங்கு பிடிக்கப்பட்டது, அவர் சார்ந்த கருத்துகள் அங்கு பதிவிடப்பட்டது என்கின்ற செய்திகளை வைத்தார்கள்.
ஆனால் மக்கள் வெகுண்டு எழும்பியதையும் பொருளாதார விடயத்தில் ஏற்பட்ட சிக்கலின் காரணமாகத்தான் இந்த போராட்டம் வெடித்தது என்பதையும் சிங்கள ஆட்சியாளர்கள் மிக லாவகமாக அதை வேறு பக்கம் திசை திருப்பிவிட்டு இயக்கத்தின் மீது பழியை போட்டுவிட்டார்கள். இப்பொழுது பிரிட்டன் அரசாங்கத்தின் சார்பில் நான்கு பேருக்கு இடைக்கால தடை விதித்திருக்கின்றது. இந்த நான்கு பேரும் உத்தமர்கள் தானா என்ற கேள்வியை கேட்கின்ற பொழுது அதற்கான விளக்கங்கள் நாம் பல கோணங்களிலே எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. இங்கு சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. சரத் பொன்சேகா எதை குறிப்பிடுகின்றார் என்றால், இந்த நான்கு பேர் மீதும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது, அதில் ஒருவர் தடை, அதாவது அவர் எந்த மனித உரிமை மீறல்களையும் செய்யவில்லை என்பதற்கு நான் ஆதாரமாக இருக்கின்றேன், காரணம் அவர் என்னோடு தான் களத்தில் நின்று போராடினார் என்று அறிவிக்கின்றார். மற்ற இரண்டு இராணுவ தளபதிகளும் மனித உரிமை மீறல்களை செய்தார்கள், தமிழர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்தார்கள் என்பது எனக்கு தெரியும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் இவர்கள் குற்றவாளிகள் என்பதை சரத் பொன்சேகா அவர்களுடைய கருத்துகளின் மூலம் நம்மால் உணர முடிகின்றது, நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் இவைகளை நாம் தெரிந்து கொண்டால் கூட தற்பொழுது அந்த நியாயமான களத்தோடு பிரிட்டன் அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய தடையை கூட இவர்கள் இயக்கத்தை சார்ந்தவருடைய தூண்டலின் காரணமாகத்தான் இந்த தடை கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றும், இயக்கம் மீண்டும் உருவாக்கம் காண்பதற்கான களங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது என்கின்ற பீதியை அவர்கள் எழுப்பிக் கொண்டு இருக்கின்றார்கள். அழித்ததாக சொன்னவர்கள் ஒட்டுமொத்தமாக அழித்து முடித்து விட்டோம் என்று கதைவிட்டவர்கள் இப்பொழுது தங்கள் மீது நெருக்கடி வருகின்ற பொழுது இயக்கத்தை சார்ந்தவர்கள் செயல்படுகிறார்கள் என்கின்ற கருத்தை இங்கு கொண்டு வந்து நிறுத்துவதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இது ஒருபுறம் நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இன்னொரு விடயத்தையும் அழுத்தமாக பதிவிடுகின்றார்கள். அது என்னவென்றால், அல்ஜீரியா என்கின்ற அந்த தொலைக்காட்சியில் ரணில் விக்ரமசிங்கேவை அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விகளும் அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளும் அவைகள் கூட திட்டமிட்டு இயக்கத்தை சார்ந்தவர்களாக உருவாக்கப்பட்டது என்கின்றார் அஜித் பி பெரேரா என்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர். சிங்கள ஆட்சியாளர்களுக்கு எதிராக யார் கருத்துக்களை பதிவிட்டாலும் உடனடியாக இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் இவர்கள் இதுபோல நடக்கிறார்கள் என்கின்ற ஒரு பிரச்சாரம் முன்னெடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த சூழலில் நாம் இன்னொரு விடயத்தையும் இங்கு நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் தமிழ் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய நகர்வுகளுக்கான களங்களை கொண்டதாக இலங்கை ஆட்சியாளர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறதா என்றால் அது கேள்விக்கணைகளை கொண்டதாக இருக்கிறது என்பதாகத்தான் நாம் கணிக்க முடிகிறது.
அப்படிப்பட்ட சூழலில் தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு சிலர் இப்பொழுது திட்டமிட்டு தேசிய தலைமைக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்கின்ற ஒரு களத்தையும் எடுத்துக்கொண்டு அதற்கு உகந்ததாக ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய இணையதளம் அல்லது தொலைக்காட்சி நிறுவனம் தலைவர் இல்லை என்பதை பறைசாற்றி அதிலே மகிழ்வு கொள்வதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது. அதன் நோக்கம் என்ன, அதில் அவர்கள் எதை சொல்ல விளைகிறார்கள் என்கின்ற விடயத்திற்கு நம்மால் பதில் சொல்ல முடியவில்லை. அவர்கள் அழைத்து பேட்டி எடுக்கிறார்கள். நான் இந்த இயக்கத்திலே இருந்தேன், இத்தனை வருடம் இருந்தேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இலங்கை அரசாங்கம் தலைவரை இத்தனாம் தேதி நாங்கள் அளித்தோம் என்று சொல்லக்கூடியதற்கும் இவர்கள் சொல்லக்கூடிய விடயத்திற்கும் பெரும் மாறுபாடுகள் இருக்கிறது என்கின்ற கருத்துகளும் பதிவாகி கொண்டு இருக்கின்றன. இதனை மையப்படுத்தி வெடிச்சிரிப்பு என்கின்ற ஒரு கருத்தாக்கத்தோடு ஒரு வலையொலி நையாண்டி செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்க்க முடிகின்றது. இவர்கள் திட்டமிட்டு தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்று ஒரு பொய்யான கதையை கொண்டு வருகிறார்கள் என்பதை மையப்படுத்தி வெடிச்சிரிப்பு என்கின்ற களத்தோடு அந்த வலையொலி பல விடயங்களை கேள்விகளாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் ஆட்சியாளர்கள் அல்லது அரசை சார்ந்தவர்கள், சிங்களத்தை முதன்மைப்படுத்தி பேசிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள், இயக்கம் இருக்கிறது, இயக்கம் செயல்படுகிறது என்கின்ற ஒரு ஒரு தவறான ஒரு தகவலை தூக்கி கொண்டு பயணித்து தமிழ் மக்களை ஒரு நெருக்கடிக்குள் கொண்டு செல்வதற்கான களங்களை எடுக்கிறார்கள் என்பதாகத்தான் இங்கு பல விடயங்கள் பார்க்கப்படுகிறது. நன்றியுடன் இன்பா.